இந்த சிறப்புமிக்க புண்ணிய பூமியான ஆன்மீக பூமியான திருச்சிராப்பள்ளி மாநகருக்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் அவர்கள் ரங்கநாதர் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற இந்த மண்ணிற்கு சமயபுரம் மாரியம்மன் அவர்களுடைய இந்த வீட்டிற்கும் இந்த மண்ணிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த நாட்டை உலக வல்லரசு ஆக ஆக்க இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும் என்றும் கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் பல்லாயிரக்கணக்கான கோடி திட்டங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் உள்ள தொடர்பை காசிக்கும் சிவகாசிக்கும் உள்ள தொடர்பை காசிக்கும் தென் காசிக்கும் உள்ள தொடர்பை காசி நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய சொந்த தொகுதி இந்த வரலாற்று சிறப்புமிக்க புண்ணிய பூமியான ஆன்மீக பூமியான திருச்சிராப்பள்ளி மாநகருக்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் அவர்கள் ரங்கநாதர் அவர்கள் வீட்டிற்கின்ற இந்த மண்ணிற்கு சமயபுரம் மாரியம்மன் அவர்களுடைய இந்த வீட்டிற்கும் இந்த மண்ணிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த நாட்டை உலக வல்லரசு ஆக ஆக்க இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும் என்ற கட்டி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவிஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே இந்த விழாவை ஏற்பாடு செய்து இந்த அடிமையான விமான நிலையத்தை நமக்கு கொடுத்திருக்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு சிந்தியாஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய அமைச்சர்களே இந்த பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு திருநாவுக்கரசு அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களே சகோதரிகளே தாய்மார்களே பெரியார்களே அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் பல்லாயிரக்கணக்கான கோடி திட்டங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுக்க நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள் ஒரே ஆண்டுல தமிழகத்திற்கு பதினோரு மருத்துவ கல்லூரிகளை கொடுத்த நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அதே போலதான் இந்த நிதியாண்டில் மட்டும் தமிழகத்தினுடைய ரயில்வே துறைக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுத்த நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடி மோடிஜி அவர்கள் காசி தமிழ் சங்கமம் போன ஆண்டு அல்ல இந்த ஆண்டும் காசியில தமிழ் சங்கத்தை நடத்தி நேற்றைக்கு முன்தினம் காசி தமிழ் சங்கத்தை நிறைவு பெற்று விட்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் உள்ள தொடர்பை காசிக்கும் சிவகாசிக்கும் உள்ள தொடர்பை காசிக்கும் தென்காசிக்கும் உள்ள தொடர்பை காசி நம்முடைய பிரதமர் அவர்களுடைய சொந்த தொகுதி தொகுதி அந்த தமிழர்களுடைய அந்த இருக்கின்ற அந்த பிணைப்பை மேலும் அதிகப்படுத்தும் விதமாக காசி தமிழ் சங்கத்தை கொடுத்ததோடு திருவள்ளுவர் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து சென்றிருக்கின்ற நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழனுடைய பெருமையை தமிழனுடைய புகழை யாவரும் உலகம் முழுவதும் போற்றி ஐநா சபையில போற்றி போற்றிய நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை தமிழக மக்கள் சார்பாக உங்களுடைய சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்